வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். ஷோபனா தினேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளோட பண தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஒரு அற்புதமான பரிகாரம் செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தில் செய்யக்கூடிய நாள் அப்படின்றது ரொம்பவுமே முக்கியங்க. இந்த அற்புதமான நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. வருகின்ற ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் ரொம்பவே அற்புதமான நாளுங்க. ஏன் அப்படின்னா ஐந்து ஐந்து, அதாவது ஐந்தாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இப்படி ஐந்து அப்படின்னு வரக்கூடிய நாட்கள் அப்படின்றது குபேரருக்குரிய நாள். குபேரர் ஆக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களோட பண தேவைகள் அத்தனையும் தீர்க்கப்படுங்க. உங்களுக்கு பண வரவு அப்படின்றது வந்து கொண்டே இருக்கும். அந்த அற்புதமான நாளில் என்ன பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடவுள் நமக்காக கொடுத்திருக்கும் ஒவ்வொரு நாளுமே நல்ல நாட்கள் தாங்க. அதுலேயும் குறிப்பாக சில நாட்கள் நமக்கு மேலும் மேலும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதாவது அதிர்ஷ்டம் நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய நாட்களாக அமையுங்க. அந்த வகையில் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குபேரருக்கு சொந்தமான ஐந்தாம் எண்ணை அடிப்படையாக வைத்து வந்திருக்குங்க. நம்மளுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை போக்கிக் கொள்ள ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா இந்த நாள். இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய ஒரு சூட்சமமான ஒரு பரிகாரத்தை பத்தி பார்க்க போறோம். தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த தாந்திரிக பரிகாரத்தை என்ன முறையில செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோம். நம்ம இந்த சேனல்ல எல்லாமே எளிமையான பரிகாரங்கள் தான் போட்டுட்டு இருக்கோம். அந்த முறையில இதுவும் ரொம்பவே எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரங்க. பண தேவதைக்குரிய எண்ணாக சொல்லப்படுவது அப்படின்றது இந்த ஐந்து. இந்த ஐந்தாம் எண் அப்படின்றது குபேரருக்கு சொந்தமான எண்ணாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த எண் வரக்கூடிய இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான பரிகாரத்தை சுலபமான முறையில செய்யும் பொழுது நம்மளுக்கு பண வரவு இருந்து கொண்டே இருக்குங்க. நம்ம இந்த நாள், அதாவது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணுங்க.
இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டே இரண்டு பொருட்கள் தாங்க. அதிகமான விலை கொடுத்து வாங்க வேண்டிய பொருட்கள் கூட கிடையாது. ரொம்பவுமே எளிமையாக கிடைக்கக்கூடிய மலிவான விலையில கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து தான் இந்த பரிகாரம் செய்ய போறோம். அப்படிப்பட்ட இரண்டு பொருட்கள்ல முதல் பொருள் அப்படின்னா ஒரு கிழிச்சல் இல்லாத, அதாவது டேமேஜ் ஆகாத ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து கூடவே நம்மளுக்கு ஒரு பச்சை நிற பேனா வேணும். பச்சை நிற பேனா எடுத்துக்கலாம், இல்லை மார்க்கர் எடுத்துக்கலாம், இல்லை ஸ்கெட்ச் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்கோ பச்சை கலரில் அந்த பேனாவை எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையில நம்ம ஒரு வார்த்தையை எழுதணும். அது என்ன அப்படின்னா ஐந்து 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 அப்படின்ற எண்ணை எழுதிக்கோங்க. அதற்கு கீழே உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவை இருக்கோ அந்த பணத்தை எழுதிக்கோங்க. அந்த பணம் சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு எழுதிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ சொல்கிற மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. நான் இப்போ எழுதி காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு அவசரமாக ஒரு பத்து லட்சம் தேவைப்படுது அப்படின்னா, அதாவது உங்களுக்கு கடன் இருக்குது, அந்த கடனை அடைக்கணும் அப்படின்றவங்க இந்த பத்து லட்சம் ரூபாய் பணம் தேவை அப்படின்னு இந்த பிரியாணி இலையில எழுதணும். எழுதிட்டு அதற்கு மேலே இந்த ஐந்து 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 அதை கண்டிப்பாக எழுதணுங்க. எழுதிட்டு உங்களோட தேவையான பணத்தை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பிரியாணி இலையை கையில் வச்சுக்கிட்டு இந்த பணம் எப்படியும் நம்ம கையில் வந்து சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட வேண்டுதலை வைங்க. குபேரரை வேண்டிக்கோங்க. அது கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் ஐந்து முறை உச்சரிங்க. அந்த பண வசியம் செய்யக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் அப்படின்ற மந்திரத்தை ஐந்து முறை நீங்க உச்சரிக்கணுங்க. ஐந்து முறை உச்சரித்ததுக்கு அப்புறம் உங்களோட வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்திடமோ குபேரனிடமோ சொல்லுங்க. இப்படி பிரபஞ்சத்திடம் சொல்லும் பொழுது அந்த வேண்டுதலானது ஐம்பத்தைந்து நாட்கள்ல நடக்கும் அப்படின்றது தாங்க இந்த சூட்சமமான பரிகாரம். மந்திரத்தை சொல்லிட்டு அந்த பிரியாணி இலைய அப்படியே பத்திரமா ஒரு நோட்டு புத்தகத்துக்குள்ள வச்சிடுங்க. ஏதாவது ஒரு இடத்துல அந்த நோட்டு புத்தகத்தை வச்சிடுங்க. உங்களுடைய அந்த பண தேவை பூர்த்தி ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பிரியாணி இலையை எடுத்து நெருப்புல எரிச்சு பொசுக்கிடுங்க. அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். இந்த சூட்சமமான பரிகாரத்தை வருகின்ற ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை செய்யணுங்க. இந்த தேதி சொல்லிட்டேன். இப்போ இதை எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னா ஐந்தாம் தேதி ஐந்தாம் மாதம் ஞாயிற்றுக்கிழமை வருது இல்லையா, அந்த நாள்ல காலை ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்து வந்தீங்க அப்படின்னா உடனடி கஷ்டங்கள் தீருங்க. அதாவது உடனடியாகவே உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிரும். ஐம்பத்தைந்து நாட்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. கூடிய விரைவில் அந்த வேண்டுதல், அதாவது நீங்க எவ்வளவு பணம் தேவை அப்படின்னு சொன்னீங்களோ அது கிடைச்சிரும். இப்ப காலையில அந்த ஐந்து ஐம்பத்தைந்து அந்த டயத்தை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை மாலை நேரம், அதாவது அன்றைய தினம் பிரதோஷமும் இருக்கு, பிரதோஷ நேரத்திலையும் இந்த பரிகாரம் செய்யலாம். மாலை நேரத்துல பிரதோஷமும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு அப்பையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆக இந்த நேரத்துல நமக்கு அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னும் போது நம்பிக்கையோட அந்த நேரத்தை மிஸ் பண்ணாம இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. யாரெல்லாம் நான் சொல்லியிருந்த நாள்ல அந்த டயத்துல இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்ப அந்த ரெண்டு டயத்தையும் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மற்ற நேரத்துலையும் செய்யலாங்க, ஆனா பலன் கொஞ்சம் லேட் ஆகும். அந்த நான் சொல்லியிருந்த அந்த டைம் ஐந்து ஐம்பத்தைந்து இருக்கு இல்லையா, அந்த டயத்துல நீங்க செய்யும் பொழுது கூடிய விரைவில் சீக்கிரமாகவே உங்களோட வேண்டுதல் நடக்குங்க. அதனால வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு நிறைய கடன் இருக்கு அப்படின்னா அந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. இல்லை உங்க வீட்டில் ஒரு நல்ல காரியம் வச்சிருக்கீங்க, கல்யாணத்துக்கு பணம் தேவை, இல்லை நகை வாங்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ இந்த பண தேவை அந்த இடத்துல தேவைப்படுது அப்படின்னா இந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்துக்கோங்க. அதே மாதிரி அக்ஷய திருதி வருது இல்லையா, அதற்கான பணம் தேவை அப்படின்றவங்க கூட இந்த நாளை பயன்படுத்தி உங்களோட தேவையை பூர்த்தி செய்துக்கலாங்க. அதனால மறக்காம இந்த அற்புதமான நாள்ல உங்களோட தேவைகளை எழுதி பரிகாரத்தை செய்திடுங்க. தேவை நிறைவேறியதுக்கு அப்புறம் இந்த பரிகாரத்தை இந்த பரிகாரம் செய்திருந்த இலையை எரித்திடுங்க. எரித்து சாம்பலை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா தண்ணியில கரைத்து சிங்க்ல ஊத்துறது அப்படின்றத பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ரொம்ப பண கஷ்டத்துல இருக்காங்க, கடன்ல அவதிப்படுறாங்க அப்படின்னு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளால காசு கொடுத்து உதவ முடியல அப்படின்னும் போது இந்த மாதிரியான பரிகாரத்தை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த மாதிரியான பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்து அதுக்கான பலனை அடைவாங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றதையும், அதே மாதிரி எந்த டயத்துல காலையில செய்ய போறீங்களா இல்ல மாலை நேரத்துல செய்ய போறீங்களா அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.